வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நல்ல செய்தி ஒன்று உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றது. என் குழந்தையே, உனக்கான நல்ல செய்தி கொண்டு இந்த கந்தன் நான் வந்திருக்கின்ற இந்த நேரம் உனக்கு நடக்கும் எல்லா விஷயங்களும் சரியாகவே உனக்கு நடந்து விட வேண்டும். என் பிள்ளையே, நான் கொண்டு வந்த நல்ல செய்தி என்னவென்று தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் உன்னுடைய இல்லத்தில் நான் கண்ட சக்தி அப்படிப்பட்ட ஒரு சக்தி. இது போன்ற ஒரு சக்தி ஒருவர் இல்லத்தில் இருக்கிறது என்றால் அந்த இல்லத்தில் எப்பொழுதுமே நல்லது நடக்கும். அதே நேரம் சோதனைகளும் அதிகமாக இருக்கும். எவ்வளவு பெரிய சோதனைகள் வந்தாலும் அந்த சோதனைகள் எல்லாம் அந்த இல்லத்தில் மிகப்பெரிய சாதனைகளாக மாறும். மிகப்பெரிய உண்மைகளாக அது மாறும். பல நம்பிக்கைகளை என்னவென்று கொடுக்கும். இந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் சரியாக எடுத்து வரும். என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்பதில் எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான பெருமகிழ்ச்சி என்ற ஒன்று நிச்சயமாக உன்னை வந்து சேரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையை, நான் இருக்கும் பொழுது எதை பற்றியும் நீ கலங்காதே. உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் எதையுமே யோசித்து நீ வருந்தாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடந்து கொண்டிருக்கிறதல்லவா? உன்னுடைய இல்லத்தில் நான் கண்ட சக்தி ஒரு நாளும் என் பிள்ளை மனதால் நினைத்து நீ வேதனைப்படக்கூடாது. ஏனென்றால் அப்படிப்பட்ட ஒரு சக்தியை உனக்கு நான் சொல்லப் போகின்றேன். ஆனால் நீ எப்பொழுதும் கவலை கொண்டும் கலக்கம் கொண்டும் வேதனை கொண்டும் நிற்பதை எல்லாம் காணும் பொழுது இந்த கந்தனுக்கு அது மிகுதியான மன வருத்தத்தை தந்துவிட்டது. எல்லா நாளுமே உனக்கு நடக்கும் சந்தோஷங்களை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நாளிலும் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய விஷயங்களை என்னவென்று சொல்லிவிட வேண்டும். உனக்கென்று நான் சொல்லும் எல்லா சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்கு பல அதிசயங்களை நடத்தி கொடுக்கும் அல்லவா? என்னவென்று என் பிள்ளை நீ ஏற்றுக்கொள்ள நினைத்தாலும் அதிலிருந்து உனக்கான மாற்றங்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக கொடுக்கும். நல்லதை நடத்தி உனக்கு இந்த வாழ்க்கை மேலும் பல வெற்றிகளை கொடுக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் எல்லா சூழ்நிலைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்லும். என் பிள்ளையை, கந்தன் சொல்வது போல இந்த வாழ்க்கை உனக்கு நடத்தி தரக்கூடிய பல விஷயங்களை நான் உன் முன்னால் நின்று சொல்லும் பொழுது அதை எக்காரணம் கொண்டும் நீ விட்டுவிடக் கூடாது. கந்தனின் அன்போடும் அருளோடும் உனக்கு எல்லாமுமே நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் உனக்கென்று என்னவெல்லாம் தர யோசிக்கிறேனோ அவை ஒவ்வொன்றும் அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில் உனக்கானதாக கிடைக்கக்கூடிய கால நேரம் கைகூடி வந்துவிட்டது.
நம்பிக்கை என்ற ஒன்றை நாம் எப்பொழுதும் நம்முடையதாக கொண்டு இந்த வாழ்க்கையில் நாம் அடைய நினைக்கின்ற சந்தோஷங்களை எல்லாம் மன நிறைவோடு கொண்டு எப்பொழுதுமே நாம் நல்லபடியாக நமக்கானவற்றை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த நேரங்களை நாம் கவனமாக என்னவென்று தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கு இந்த வாழ்க்கை எல்லாவற்றையுமே முழுமையாக உணர்த்தி சொல்லும் பொழுது நாம் எதற்கும் கலங்கிவிடாது நிற்க வேண்டும். எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நாம் வருத்தம் கொள்ளாமல் நிற்க வேண்டும். இந்த தருணங்கள் இந்த கந்தனின் அருளாசிகளோடு இனி உன் வாழ்க்கையை உனக்கே உனக்கென்று என்னவென்று எடுத்துச் சொல்லும் நேரம் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கந்தன் இருக்கும் காலம் உனக்கு இந்த வாழ்க்கை அதிர்ஷ்டங்களை என்னவென்று எடுத்துச் சொல்லும் காலமாக இருக்க வேண்டும் அல்லவா? இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்லும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் நீ உனக்கான மாற்றங்களை என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சர்வ நிச்சயமாக பல விஷயங்கள் உனக்கு நடக்க வேண்டி இருக்கின்றது. தெளிவான பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்த நிற்கின்றது. இனி நீ கலங்கி விடவும் கூடாது, கலக்கம் கொண்டு தவிக்கவும் கூடாது. நடக்கும் நன்மைகளை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். உனக்கு நான் கொடுக்கக்கூடிய எல்லா உண்மைகளையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் நாமத்தை சதா சர்வகாலமும் உச்சரித்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக உன்னுடைய வீட்டில் இந்த சக்தி இருப்பதில் எந்த கவலையுமோ எந்த சந்தேகமுமோ உனக்கு வேண்டாம். நான் சொல்லப்போவது நல்லதுதான் என்பதனை புரிந்து கொண்டு அதன் பிறகு இந்த வார்த்தைகளை என்னவென்று நீ கேட்க தொடங்கினாயானால் அது போதுமல்லவா? இனி எல்லாவற்றிலுமே நமக்கு வெற்றி என்பதனை நாம் உறுதிப்படுத்திட வேண்டும். எல்லா நிலைகளிலும் நாம் மகிழ்ச்சி என்பதனை நிச்சயமாக நாம் உணர்ந்திட வேண்டும். இனி நடக்கும் நன்மைகளுக்கு நாம் எப்பொழுதும் நம்மை தயார்படுத்தி கொண்டும் நம்மை சந்தோஷப்படுத்தி கொண்டும் இருக்கும் இந்த காலம் நமக்கு எல்லாமும் மிக பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என்ன வேண்டும் என்று என் பிள்ளை யோசிக்கிறாயோ அவை ஒவ்வொன்றிலும் நான் உன்னோடு நின்று உனக்கு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்க நினைக்கின்றேன். உன்னோடு நின்று மிகப்பெரிய ஆச்சரியத்தை நான் தந்துவிட நினைக்கின்றேன். இத்தனை காலங்களும் என் பிள்ளை நீ இனிமேலும் எதையும் யோசித்து கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்காக நான் நடத்தும் எல்லா விஷயங்களிலும் உன்னை தேடி வருகின்ற இந்த நம்பிக்கைகளை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ள வேண்டும். இத்தனை காலமும் இந்த கந்தன் உன்னோடு பயணிக்கும் இந்த தருணங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்னவெல்லாம் கொடுத்திருக்கிறது என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொண்டால் அது போதும்.
தெளிவில்லாத பல விஷயங்கள் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் தெளிவான பல புரிதல்களை உனக்கு கொடுக்க வருகின்றது. தெளிவான பல நம்பிக்கைகளை உனக்கு கொடுத்து விட வருகின்றது. இனி என்ன வேண்டும் என்றும் ஏது வேண்டும் என்றும் என் பிள்ளை நீ நினைத்து நினைத்து உனக்கான சந்தோஷங்களை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ளும் நேரம் எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நீ விரும்பியது போல உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கஷ்டத்தை கடந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்க தயாராக இருக்கிறது. இனிமேல் உனக்கு என்ன நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய இந்த விஷயம் சர்வ நிச்சயமாக உனக்குள் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை என்னவென்று உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறக்க வேண்டாம். உன்னோடு இந்த கந்தன் முன்னின்று உனக்கு எதையும் எடுத்துச் சொல்ல வருவேன் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கந்தன் சொல்லச் சொல்ல உன் வாழ்க்கையில் அடுத்தடுத்த அதிர்ஷ்டங்களை நீ கண்டுகொள்வாய் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் எதையெல்லாம் உனக்கு நடத்திட வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் உனக்கு நான் நடத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் இனி எல்லாவற்றிலுமே நான் இருக்கும் நேரங்களை உணர்ந்து நீ தெளிவாக உனக்கு ஒவ்வொன்றையும் நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறக்காதே. கந்தன் இருக்க உனக்கு கவலை எதற்கு? நான் இருக்க உனக்கு கஷ்டங்கள் எதற்கு? உன் வீட்டில் உன் குலதெய்வத்தை கண்டேன். இந்த கந்தன் உன் வீட்டில் உன் குலதெய்வத்தை கண்டேன் என்று நான் அடித்துச் சொல்கிறேன். உனக்கு புரியவில்லையா? உன் செவிகளுக்கு கேட்கிறதா? எதற்காக கலங்குகிறாய்? எதற்காக கவலைப்படுகிறாய்? உன் குலதெய்வம் உன் வீட்டில் அமர்ந்திருக்கிறது. அப்படி என்றால் நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் இனி அடுத்தடுத்த நிலைகளில் நல்ல மாற்றங்களை காணும். அடுத்தடுத்த சூழ்நிலைகளில் பல திருப்பங்களை கொண்டு வரும். என்னவென்றும் ஏதுவென்றும் உனக்கு எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கும். உனக்கான எல்லா சந்தோஷங்களையும் இந்த வாழ்க்கை உனக்கு தொடர்ந்து கொடுக்கும்படி நீ எப்பொழுதும் மனமகிழ்ச்சியோடு இருக்க இந்த கந்தனின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறாய். உன் குலதெய்வம் உன் வீட்டில் நிற்பதை இந்த கந்தன் புரிந்து கொண்டேன். நிச்சயமாக இது உன்னுடைய வாழ்க்கையின் ஒரு பேரதிசயத்தை உனக்கு கொடுக்கும். நீ என்னவோ உனக்கு கஷ்டங்கள் வருவதாகவும் துன்பங்கள் வருவதாகவும் எண்ணிக்கொண்டு வருந்திக் கொண்டிருக்கிறாய். ஆனால் உன்னை சுற்றி தெய்வத்தின் நடமாட்டம் இருப்பதை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கும் நன்மைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையை என்னவென்று சொல்லித்தரும். நான் இருக்கும் காலம், இந்த கந்தன் இருக்கும் வரை உன் வாழ்க்கையின் வெற்றியின் காலம் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நன்மைகளையும் தீமைகளையும் உனக்கு எடுத்துச் சொல்ல நான் வருவேன். எந்த நாளும் உனக்கு நான் மிகப்பெரிய அதிசயங்களை நிகழ்த்துவேன். கந்தனிருந்து உனக்கு சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் செயலும் உன் வாழ்க்கையை ஒட்டுமொத்தமாக மாற்றுவதை நிச்சயமாக நீ புரிந்து கொள்வாய்.
எதற்குமே என் குழந்தை நீ கலங்கிவிடாமல் இருக்க வேண்டும். எதற்கும் என் பிள்ளை நீ வருந்தாமல் இருக்க வேண்டும். உன்னை தேடி வரும் இந்த நாட்கள் இனி உனக்கு எப்பொழுதும் சந்தோஷத்தின் உச்சங்களை காண்பித்து கொடுக்க வேண்டும். இதுவே போதும், இது ஒன்றே போதும். இனி உன் வாழ்க்கை எப்பொழுதும் நீ ஆசைப்பட்டதை உனக்கு கொடுக்கும். கந்தன் சொல்வது உனக்கு புரிகிறதா? உன்னுடைய வாழ்க்கையில் குலதெய்வம் இருக்கிறது என்பதனை நீ இனிமேலாவது சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். குலதெய்வத்தின் அருள் ஒருவருக்கு நிறைந்திருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் அவர்கள் எதற்காகவும் வருந்தி கொண்டிருக்க கூடாது. நடப்பதை நல்லபடியாக மாற்ற வேண்டியது உன்னுடைய கைகளில் தான் இருக்கின்றது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.